வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
அம்மா எங்க போறீங்க? எங்க போறீங்க?
கேளுப்பா.
சாமி அம்மா தேவடா போ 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 கேட்டு பொண்ணே கூப்பிடு போ. பொண்ணா நீதான் வரணும் போ சாமி போய் கேளுங்க. அம்மா ஆயா ஆயா ஈஸ்வரி போ போ அம்மா ஆயா ஆயா என்ன விட்டுரு ஆயா சொன்னா
ஏய் போங்கடா. வரீங்களா? வருஷம் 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 வாங்க. வாடா வாடா, ஏன்டா கோயில் வேற போ.
நீதான் வரும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஏய் நீ போடா, திரும்ப வேணுமா?
என்ன மட்டும் விட்டுறம்மா. நான் புள்ள குட்டியா ஆயா புள்ள புட்டி புள்ள புட்டி புள்ள புட்டி
எல்லாரையும் போங்கிறியே, எல்லாரையும் போங்கிறியே. எல்லாரையும் போங்கிறல. இப்ப காலையில 100 ரூபா கம்மியா கொடுத்தா வாங்கிப்பியா?
புள்ள புட்டி ஆமா ஆயா மச்சா மக்கள் கொத்தா மகாராஜா அத்தா அத்தா அங்க போய் அத்தா அத்தா பாரு அத்தா அம்மா இது என்ன பெரிய நிலையா இருக்கு?
காலையில 100 ரூபா. என்ன சப்போர்ட் உனக்கு? என்ன சப்போர்ட்? என்ன சப்போர்ட்? எடு கத்தி எடு.
ஒண்ணு கூட மாட்டேங்க.
எல்லாரையும் போங்கிறியே. இப்ப காலையில 100 ரூபா கம்மியா கொடுத்தா வாங்குவியா? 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 வாய மூடு, வாய மூடு, வாய மூடு. ராஸ்கல்.
இந்த.
என்னடா என்ன நான் வணக்கம்.
ஒன்றும் இல்லைம்மா. அடக்கம். அப்ப என்ன அடக்கம்?
இந்த அலங்கார ரூபத்துல வந்திருக்கனே, என்னுடைய விளக்கம்
அம்மா, இந்த சபையில வந்தீங்க, நீங்க யாரு, பேர் என்ன, ஊரு சொன்னா சரி ஆயா, சரி ஆயா.
தெரியாது.
உயிரை வாங்கிட்டு அம்மா கொலகார போயிடும்.
டேய், ஏற்கனவே காலத்தில் ரேணுகையா பிறந்து ஜமதக்கனி என்று சொல்கிற மகாமுனிவரை மணந்து, எப்படி ஜமதக்கனி என்று சொல்லக்கூடிய மகாமுனிவரை மணந்து அவரை ஒரு சிற்றம் ஈடுபட்டு கல்யாண திருமணம் செய்து
ஏன் மணந்து கல்யாணம் பண்ணி சோதிக்கிற. சரி விடு, பேசி விடு.
உடல் மாரியம்மா வந்திருக்கேன்டா.
உடல் மாறி, உடல் மாறியா?
ஆமா ஆமா, இப்படி வந்திருக்கனே.
ஆ சரி, ஆகட்டும் ஆகட்டும். ஆ சரிம்மா.
என்னை யாரு வர சொன்னாங்க தெரியுமா?
யாரு யார் சொன்னது?
யார் தெரியுமா? கைலங்கிரி பொறுப்பு ஆண்டு வரக்கூடிய
கருப்ப கருமுது
அண்ணா
கைலங்கிரி கைலங்கிரி
கைலகிரி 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 கைலகிரி. யாரு உயிரை வாங்குற?
பெருமா ஆண்டு வரக்கூடிய முக்கால் படத்தை பரமாத்தியார் என்னை வர சொல்லி இருக்கிறார்.
ஆமா ஆமா. ஆ
நான் அவரை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ
இந்த மாரிக்கு வழி என்னன்னு கேட்கணும். அவர் இருக்காரு. கொண்டு கொடுத்து பாத்துருவோம்.
இதா
கொண்டு கொடுத்து
எடுத்துட்டு வாடா பட்டுன்னு
சீக்கிரம். யாராவது யாராவது குடி.
பட்டுன்னு வாங்க,
ஆமா, எங்க வாங்குறப்பா? அப்பா
பட்டுன்னு வாங்க, பட்டுன்னு வாங்க.
கொண்டு கொடுத்துரும்.
நீ தான் கேட்ட அப்படி எட்டு பொண்ணு வச்சுக்க கருப்பங்காட்டுல ஒட்டி அப்படியே 3 இழு குத்தலாம் ஒரே குத்துல.
தாளத்தை காலைல போட்டுருவான். சீக்கிரம், ஏய் சீக்கிரம் போடுவோம் மேல.
எங்கடா? யாராவது யாராவது கூட
இங்க வாடா, இங்க வாடா, அங்க எங்க போற? ஏறா ஏறல பட்டுன்னு
கொண்டு குடுறா அவர்ட்ட.
நாளைக்கு 3 ஓட்டர் வாங்கிட்டு போகலாம் போ.
குடிக்கு வா.
3 வாங்கிட்டு போகலாம், பயப்படாத.
அம்மா
ஏலே, என் பொறுமை நீ ரொம்ப சோதிக்கிற. உனக்கு சாபம் கொடுத்துருவேன்.
சாவையா? நீ சாவை கொடுத்தா அறுக்க சமைச்சு சாப்பிடுற. சாவை கொடுத்தா
ஆமாண்டா, நாடு சாவதாடா. சாபம் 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 சபித்திடுவேன்.
சாபம்
இருக்காரா இல்லையா?
இருக்காங்கம்மா.
போய் தாழ்ந்து, போய் தாழ்ந்து, போ போ போய் தாழ்ந்து.
என்ன மாதிரி இருக்குப்பா
அவங்க வெளியா இரு தீரு தாழ்த்த.
எப்படியா?
மரியா வரவழைத்த மகேஸ்வரா உங்கள் பாதம். மரியா வரவழைத்த மகேஸ்வரா உங்கள் பாதம். மகேஸ்வரா, மாரியா என்ன வரவழைத்தீங்க.
அம்மா மாறி.
உங்களை பாதத்தில் அன்னைக்கு வந்தோம் கடவுளே.
ஆமா வந்து வாழ நண்பன் மாரியம்மா அம்மா மாரியாரே
வந்து மாற தன்படுத்த மாறி எம்மா எம்மா மாறி
உனக்கு வாழ்க வரமா
மாரி
என்னுடைய பாதத்தை படுத்தபடியா என்னோட நீடுழாக வாழ்ந்திருப்ப வாழ்த்தி வரம் கொடுத்திருக்கின்றேன். என்ன கேட்க போற?
உடல் மாதிரியே வரவழைத்த உத்தமாரி பரமேஸ்வரன். உடல் மாதிரியே வரவழைத்த உத்தமாரி பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் என்னை ஏற்கனவே ரேணுங்க பையன் படுத்தீங்க,
சொல்லுமா சொல்லுமா. ஆமா, மாறிய வரியத்தை வந்து உண்மை வந்துட்டேன்.
பல இன்னல் கொடுத்தீங்க. ஆமா, ரேணுகா வந்து இப்ப உடல் வேற மாரியம்மனா வந்திருக்கேன்.
ஆமா சரி,
எனக்கு என்ன வழி?
உன்னை பிழைக்க வழி கேளு.
ஆமா, பிழைக்க வழி.
எடக்க முடக்க பேசாதம்மா. பிழைக்க வழி என்னன்னு கேளு.
ஆமா
உடல் மாறி அம்மனாக பெண் பிறந்து வர சொன்னீங்க.
ஆமா,
நான் எங்கே செல்வது, நான் எங்கே பதவி அமர்றது, நான் எப்படி பிழைப்பது அப்படின்னு கேட்கறியா?
பதவி அமருது பிழைப்பது உண்மைதான்.
அதுக்கு வழி நான் சொல்றேன்.
எப்படி?
இந்த மண்டலத்து மக்களுக்கு மங்கையான முத்தளித்தார். மண்டலத்து மக்களுக்கு மங்கையான முத்தளித்தார். மங்கையான முத்தளித்தார். பூலகத்தில் வாழக்கூடிய மண்டலத்து மாமர மக்கள் யாவத்தமான விரலுக்கும் நீ முத்தளித்து வந்தால் நீ பிழைப்பது எப்படி, நீ பதவி அமர்றது எப்படி, அதுக்கு பிறகு நான் தெரிவிக்கின்றேன்.
யாவர பேருக்கும் வந்தால் எப்படி எப்படி?
முத்தளித்து வருமா உன் பிழைக்க வழிமா?
அப்படியா? நீங்க அப்படி போலாம். டேய் போங்களா?
போய் சொல்லு, போடா.
டேய் நீ வர வேணாம் போ. டேய் எனக்கு மாரியா வரவழைத்திருக்கிறாய்.
அம்மா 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 மகேஸ்வரி ஐயா
எடு எடு எனக்கு போறது.
இவ என்னமோ இந்த ஊருக்கு தலைவர் தெரிஞ்சு போயிடான்.
ஈஸ்வரி அம்மா வணக்கம் வணக்கம்
ஏய், இப்படி மாரியம்மா வந்திருக்கேன்.
வணக்கம். ஆமா ஆமா,
எனக்கு முத்தாளிகள் வரம் கொடுத்திருக்கிறார்.
ஆ சரிப்பா.
இந்த பாமர மக்களை சோதிச்சா இது உண்மையா பொய்யா?
ஆமா ஆ ஆமா.
பாமர மக்களை சோதிக்கூடாது. ஓம்பல போடவா?
ஆமா, ஆயா வேணாயா, நான் புள்ள புட்டிக்காராயா, நான் புள்ள புட்டி, புள்ள புட்டிக்காராயா, புள்ள புட்டி.
அப்ப நான் யாரை சோதிக்கணும்? ஏய் புள்ளபடிக்காரன். சரி, நான் யாரை சோதிக்கணும்? அவரை தான் சோதிக்கணும்.
ஆமா ஆமா, அப்படிதான் இல்லையே.
அரணே உன சோதிக்க அழைத்தேன் முத்துக்களை. அரணே உன சோதிக்க அழைத்தேன் முத்துக்களை.
அரணே அரணே உன சோழிக்கு அடுத்தன முத்தையனும் தச்சு முத்த தக்கன.
அரணே உன சோதிக்க அழைத்தேன் முத்துக்களை. அழைத்தேன் முத்துக்களை.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அங்க முன்னா நோக்குதம்மா, அங்க முன்னா நோக்குதம்மா.
ஐயோ என்ன செய்ய
கடவுளே,
அங்காமெல்லாம்
ஆனா பழம் போலல்லவோ அழுதி விட்ட தேகமண்ணா, அழுதி விட்ட தேகமண்ணா.
ஆனா
மாறி ஐயோ
கடவுளே.
மாறி தாங்க முடியலம்மா, இந்த முத்தை அழுத்தியே என்ன தாங்க முடியல.
ஆ ஆமா
ஐயோ சீக்கிரம் இந்த முத்தை இறக்குமா.
கடவுளே,
ஐயா ஐயா இப்படி
ஐயோ தாங்க முடியலையே.
முத்தா இறக்கை வித உத்தமைக்கு சொன்னீரானால், முத்தா இறக்கை வித உத்தமைக்கு சொன்னீரானால், உத்தமைக்கு சொன்னீரானால்,
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயா பரம கடவுளே, எனக்கு முத்தை அழிக்கத்தான் நீங்க வர கொடுத்திருக்கீங்க.
ஆமா
அந்த முத்தை இறக்குவதற்கு எனக்கு வழி தெரியாது. அதை எப்படி இறக்கணும்னு சொன்னீங்கன்னா.
இந்த முத்தை அழிக்கதான் சொன்னேனே தவிர
ஆமா, ஏன்
இந்த முத்தை அழிக்கதான் சொன்னேனே தவிர இது இறக்குவதற்கு வழி என்ன அப்படின்னு கேட்கிற தாயே.
வழி என்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த இறக்குவதற்கு வழி என்ன என்றா அம்மா வேப்பிலையும் துள்ளி பாபம் விதவிதமா நீ படத்த, விதவிதமா நீ படத்த வேப்பிலையும் துள்ளு பாபம்.
வழி என்றால்
விதவாதமாய்
அம்மா பூ போல முத்து எல்லாம் பூமியில இறங்கி விடும்.
எல்லாம் பூமியில இறங்கிடுமா,
பூ போல முத்து எல்லாம் பூமியில இறங்கி விடும்.
எல்லாம் பூமியில இறங்கிடுமா.
பூமியில இறங்கி விடும். தாயே அம்மா மாறி உடல் மாறி அம்மா வேப்பிலையை துள்ளுமாவை எடுத்து வைத்து படத்தால் அந்த முத்தெல்லாம் பூ போல தன்னமா பூமியில இறங்கிடும் தாயே.
எப்படி எப்படி? ஆமா,
அதை வச்சு படமா தாங்க முடியலம்மா, சீக்கிரம் இறக்குமா.
என்ன
வேப்பிலையை துள்ளும் விதவிதமா நான் படைப்பேன்.
வேப்பிலையும் சொல்லும் அவ விதவிதமா நான் படைப்பேன்.
வேப்பிலையை துள்ளும் விதவிதமா நான் படைப்பேன்.
வேப்பிலையும் சொல்லும் அவ விதவிதமா நான் படைப்பேன்.
பூ போல முத்து தானே பூமியில இறக்கி விடுவேன். கடவுளே, உங்கள் முத்துக்களை இறக்கி இருக்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கின்றது?
மாறி எப்படி இருந்தாலும் அந்த உடல் இப்போது சுகமாக இருக்கின்றதம்மா, இருக்கின்றது, எந்த குறையும் கிடையாது.
ஆமா, சுகமாக இருக்கின்றது. சரி, எனக்கு உடல் மரியமன வர வச்சிட்டீங்க.
சரி.
எனக்கு என்ன வேலை?
ஓஹோ அப்படியாம்மா, நான் எங்க பதவி அமர்றது, நான் எப்படி பிழைப்பது அப்படின்னு கேட்கிறியா?
ஆமா ஆமா, பிழைப்பாது. என் பிழைப்புக்கு ஒரு வழி சொல்லுங்க.
ஏம்மா இருந்தாலும் உனக்கு வந்து கண்ணபுரம் பட்டணத்தில் பதவி, முதல் உருவம் கண்ணபுரத்தில், சமயபுரத்துல முதல்ல பிறப்பு வந்து கண்ணபுரம் தான்.
ம் கண்ணபுரத்துல. கண்ணபுரம். கண்ணபுரம் தான்.
ஆரம்ப சனி உடல் மாறி அம்மன்னா இப்ப வந்து உருவம் இருக்குது, அப்புறம் தான் சமயபுரம் போச்சு.
ஆமா,
நீ கண்ணபுரத்தில் பதவி அமரணும்.
பதவி அமர்ந்து
அதை விட கண்ணபுரத்தில் அமர்றதை விட இந்த ஊர் புதுப்பேட்டை கிராமத்தில் நீ பதவி அமர்ந்து இந்த உன்னை பணிந்து வந்த யாவற்றமானவர்களும் நீ பாதுகாக்க வேண்டும்.
கிராமத்தில் அமர்ந்து பாதுகாக்க வேண்டும்,
எதிர்த்து வந்தாலும் காட்டி மீட்டுக் கொள்ள வேண்டும்.
காட்டி மீட்டிக் கொள்ள வேண்டும்.
ஆனா இருந்தாலும் ஏம்மா இப்போது 16,016 முத்து எனக்கு அளித்தேன், என்னால தாங்க முடியும்.
அழைத்தேன். உங்களால் தாங்க முடியவில்லை,
பூலோகத்துல வாழக்கூடிய மக்கள் யாவற்றமான இவரை முத்து அளித்த தாங்க மாட்டார்கள்.
தாங்க மாட்டாங்க.
இந்த 16,000த்தில் ஒரு பங்கு தான் அளிக்கணும்.
ஏன்? ஒரு பங்கு.
போ போ போ.
ஆமா, ஒரு பங்கு அளித்தா அவங்க தாங்குவாங்க.
அழைத்தால் தாங்குவாங்க.
ஏன்னா மாறி பழி இருக்கப்படாது. அதோ மாறி வந்தால் என்னுடைய பிள்ளை சென்றார், அதை மாறி வந்தால் என்னுடைய ஆட்டை தின்றார், அட மாறி வந்தால் என்னுடைய மாட்டை தின்றார் அப்படின்னு அந்த பழிப்பாவ இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. ஆமா. ஆட்டை தின்றார், மாட்டை தின்றார்.
16வது ஒரு பங்கு தான் அளிக்க வேண்டும். ஆமாம்மா.
அப்படியானால் நீங்கள் தெரிவித்த பிரகாரம் 16,000ல் ஒரு பங்கு அழைத்து வருகிறேன். ஆனால் எனக்கு 3 வர வேண்டுமே.
எம்மா எப்படின்னா 16 ஒரு பங்கு அளிக்கிறேன்னா அவங்க யாவட்டமானவன் மாறி வராங்க எப்படி வழின்னு சொல்றியா?
அவங்களுக்கு எப்படி தெரியுமா?
இருந்தாலும் 3 நாளைக்கு முன்பாகவே அவங்க எச்சரிக்கை ஆகிடுவார்கள்.
எப்படி?
காய்ச்சல், குளிர், ஜுரம், தலைவலி
ஜுரம்
இரு இரு, முடிஞ்சு போச்சு, இதான் நல்லது.
இப்படி பலவாறாக அறிகுறி காட்டும்.
காட்டும்,
மாறி வராங்கன்னா அவங்க எச்சரிக்கை ஆயிடுவாங்க.
ஆயிடுவாங்க.
காய்ச்சல் அடிக்குது, தலைவலிக்குது, ஜுரம் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க.
என்ன வீடியோ எடுத்துட்டீங்களா?
அவங்க எச்சரிக்கை ஆன உடனே அப்புறம் தான் அம்மா போடுவாங்க, தீங்க அழிப்பாங்க.
சொல்லுவாங்க. ஆன உடனே சரி, ஆமா,
அப்ப எச்சரிக்கை ஆன உடனே அந்த வேப்பிலை எச்சரிக்கை ஆன மாறி வந்து விட்டார் என்று அவங்க வீட்டில் வேப்பிலை கொத்து சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அப்ப இந்த ஊர்ல மாறி மாறி இருக்காங்க, இந்த ஊர்ல யாரும் போகக்கூடாது, அப்படி யாரும் வரமாட்டாங்க.
போகக்கூடாது, வர மாட்டாங்க.
இதுதான் எச்சரிக்கை. ம் ம்
அப்படியானால் நீங்கள் தெரிவித்த பிரகாரம் பாமர மக்களுக்கு முத்தாய்த்து வருகிறேன்.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, ஊருக்கு ஊரு, எல்லை எல்லைக்கு இந்த மாறி குடிப்பு வந்து என் மக்களை காத்து வருகிறேன்.
ம் ஆ ம்
ஆனால் எனக்கு 3 வர வேண்டும்.
என்னம்மா?
எப்படி தெரியுமா?
ம் ஆ
நான் முதல் முதலாக என் மகனாகிய பரசுராமனை என்று துரத்தி வந்த என் தலையை வெட்டுவதற்கு அப்பொழுது ஒரு வண்ணான் வண்ணாத்தி இருக்கையில் நான் அடக்கலமானேன்.
ஆமா. ஆ ஆமா. ம்
அவனோ அது என்னது அந்த சுண்ணாம்பு கொலை என்னை மறைத்து வைத்தான். அதனால் வண்ணான் வீட்டில் தான் இந்த மாரிக்கு முதல் பூஜை நடக்க வேண்டும்.
அது உண்டு. உனக்கு நீ தெரிவித்த வர உனக்கு அளிக்கின்றேன்.
அது உண்டு. அது மட்டும் கிடையாது, இந்த மாரியம்மனுக்கு உதவி செய்தது யார்?
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஒரு அடுத்தது ஒரு சக்களி பெண். அதனால் அந்த சக்களி பெண்ணை தான் என் கோவிலில் பூசாரியா இருக்க வேண்டும்.
ஆ ம் பூசாரியாவும் இருக்காங்க. ஆனா உணவு.
அது மட்டும் கிடையாது, மூன்றாவது வாரம் எனக்கு உணவு வேண்டும்.
ஆமா. ஆ ஆஹா ஆ ஆமாம்மா.
ஏன்னா சிரம் மட்டும்தான் ரேணுக சிரம், உடல் எல்லாம் சக்கரிச்சி உடம்பு.
ம்
அவளோ மாமிசத்தை உண்பக்கூடியவள்.
ஆமா.
அதனால் எனக்கு மாமிசமாகப்பட்டது உணவு வேண்டும்.
நீ உணவு ஏன்னா மாமிச சாப்பிட்டவங்க.
ஆமா.
ஆனா உணவு எப்படின்னா கோழி முட்டை, ஆனா கருவாடு, இப்படிலாம் பலவார கவிச்ச உள்ள பொருவாக படைப்பாங்க.
கோழி முட்டை படுப்பாங்க, பாத்துருக்கேன்.
கோழிங்க பண்ணிலாம் பாத்தீங்களா, கருவாடு தான் ஏற்றி கேட்பாங்க, கருவாடு தான்.
ஐயோ கொல்ல கொல்ல.
ஆனா என் ஊர்ல அன்னைக்கு தான் கறி வெட்டி திங்கிறான்.
ஆமா ஆமா ஆமா, படைக்க கூடாது.
கறி படைக்க கூடாது, மாரியம்மனுக்கு கறி படைக்க கூடாது.
கருவாடு, மீன், முட்டை, இது 3 தான்.
கருவாடு மீன் தான் அதுக்கு படைக்கலாம்.
ஆமா,
ஆனா அந்த மாரியம்மனுக்கு கருவாடு தான் முக்கியம்.
முக்கியம்.
கருவாடு படைப்பாங்க, கோழி முட்டை படைப்பாங்க.
படைப்பாங்க படைப்பாங்க.
அதை வைத்து படைத்துக் கொண்டு நீ பதவி அமரலாம்.
அப்படியானால் நான் பதவி அமர்கிற கண்ணபுரத்தில் அதுக்கு முன்னதாக இந்த புது வேட்டை என்னை பதவி அமர்த்துங்க.
புது வேட்டையில புதுப்பேட்டை இதோ பதவி.
புது பேட்டையா? சரி, என்ன பதவி அமர்த்துங்க.
ஆனால் கேட்க சபைகளே.